உறவுகளுக்கு நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிற்கிறோம். அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் நிற்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்தாங்கன்னா, இந்திய கடத்தொழிலாளர்களுடைய அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த கோரியும் இழுவை மடி தொழிலை முற்றாக தடை செய்ய கோரியும் யாழ்ப்பாணம் தீவக கடத்தொழிலாளர்கள் இன்றைய தினம் பாரிய போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எல்லாம் உள்ள வாரத்துக்கும் எங்கட இனம்.
கஞ்சா இழுவமடி சரிதானே? இழுவமடி ஒன்றும் எங்கள் எல்லைக்குள்ளே வரக்கூடாது. அதான் எங்களை கொள்கை, சரிதானே? மற்றது பெரிய வத்தியால் வாரத்தால் எங்களுக்கு வந்து கஞ்சாவளோ அந்த இதெல்லாம் வருது. அதெல்லாம் எங்கள் மக்கள் பாதிக்கப்படுது. அதான் எல்லையை தாண்ட விடாங்க. இந்த இந்தியன் ரோடோ இல்லை படவோ இதே அனுமதிக்காங்க. அதான் எங்களை கோரிக்கை, சரிதானே? இதில் வந்து எந்த அரசியல்வாதி இதெல்லாம் இல்லை. இது வந்து கடத்தொழிலாளியின் தொழில் மக்கள், சரிதானே?
உண்மையிலே இந்த இந்திய நிலுவ படகால அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறோம் நாங்கள். எந்தவித தொழில் முயற்சியுமே இனிமேல் செய்ய இயலாத கட்டத்தில் நாளாந்தம் திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில் லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்தம் நாங்கள் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில் ஒவ்வொரு வீடுகளும் இலவு வீடு மாதிரியே இருக்குது எங்களுக்கு. எங்களோட வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுறதோட கடல் வளமும் அழிக்கப்படுது. நாங்கள் இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தும் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல. நாங்கள் எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தான நாங்கள் இந்த முறை தனியாக இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்கள் ஒற்று நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படகை எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க. ஆனா எங்களோட எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம். லட்சக்கணக்கில் போதுமா நெடுந்தி எடுத்துக்கொண்டா ஒரு 3 கோடி 4 கோடிக்கு மேல ஒரு 2-3 வருஷத்துக்கு அழியும். இதே மாதிரி நயினாதீவு, எழுவதீவு, மண்டதீவு, ஏனைய தீவுகள்ல இப்படி மற்றது எல்லா கடலுக்குள்ள பெரிய பெரிய தொழில் செய்யற எல்லாருக்குமே அழிவு. இந்த தொழில் முறையை நீங்க கட்டுப்படுத்தணும். இந்த அரசாங்கத்திட்ட நாங்க பல முறைகளை பல வியூகத்தில பல வழிகளில் பல ஆர்ப்பாட்டங்களை செய்த போதிலும் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே தீவு பகுதி மக்களாகிய நாங்களும் ஏனைய கடத்தொழிலாளிகளும் நித்தம் நித்தம் பாதிப்படைஞ்சு எங்களோட பிள்ளைகளை எங்களோட இளம் சமுதாயத்தை நாங்கள் இழந்து போய் நிற்கிறோம். எங்களோட இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் முறையை கடத்த இல்லாமல் இருக்கு. எங்களோட இளம் சமுதாயம் கூலி வேலையை செய்து இடம்பெயர நிலைமையில ஆகிட்டு இந்த இந்திய நிலுவம் வழியால. ஆகவே நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்டோம் இந்த அரசாங்கத்திட்ட, இந்த இந்திய நிலுவம் அடியை நீங்க தடை செய்யுங்கன்ட்டு. உண்மையில இந்த நேவி கடற்படை, இலங்கை கடற்படை 2 3 4 5ன்னு சொல்லி அடிக்கடி இந்த இந்திய நிலுவப்படை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த விதத்தில் அவைகளுக்கு நன்றி சொல்றோம். இதை மேலும் அவைகளுக்கு இன்னும் இழுவப்படியில நீங்க பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை கூட்டணும், எல்லையில உங்களோட காவற்படைகளை அதிகரிக்கணும்ன்றதை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்றோம். ஏன்னு சொன்னா
எந்த விதமான நன்மையும் நமக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னு சொன்னால், பேசும் பொழுது தாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வருவதாக கூறுவார்கள். அங்கே நடைமுறையில் அவர்களால் எந்த விதமான செயல்பாடையும் அவர்களால் நடத்த முடியலை. இன்றைக்கு வடமாகாணம் பூராகும் ஒரு யுத்த காலத்தில் கூட கடல் எல்லையிலிருந்து தொழில் செய்தவர்கள் இன்றைக்கு வடமாகாணத்தின் கரையோரம் முழுவதும் இன்றைக்கு தங்களுடைய தொழிலின் ஆதிக்கத்தை செலுத்திக்கின்றிருக்கிறார்கள். இதை எமது நாட்டு ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து இந்த அடுத்து இந்திய மீனவர்கள் எமது நாட்டுக்கு எல்லை தாண்டி வருவதை தடுத்து எமது மக்களை சுதந்திரமாக வாழ விட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அதிமேதகு ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்கா, இலங்கை சோசியலிச ஜனநாயக குடியரசு இலங்கை. இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவை படகுகளை நிறுத்தக் கோரல். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்தக் கோரி வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம். உலக நாடுகள் யாவும் தமக்குரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன. அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது. இது பொருளாதார முக்கிய வலயம் என அழைக்கப்படும். இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார முதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறை.
இன்று காலை 9:30 மணியளவில் யாழ்ப்பாணம் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினுடைய அலுவலகத்துக்கு முன்னால் இந்த போராட்டமானது ஆரம்பித்திருக்கின்றது. தற்போது நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் சுதாகரன் மகஜரை கையளித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் ஊர்வலமாக இந்திய துணை தூதரகம் வரை சென்று இந்திய துணை தூதரகம் மகஜர் ஒன்றை கையளிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது தொடர்பான காட்சிகள் தற்போது பார்க்கலாம்.
ரைட்டால வாங்க, ரைட்டால வாங்க.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்திய துணை தூதரகத்திலே தங்களுடைய மகஜரை கையளிப்பதற்காக வருகின்ற சூழ்நிலையிலே தற்போது பாதுகாப்பான பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலம் இல்லாத அளவிலே இந்திய துணை தூதரகத்துக்கு முன்னால் போலீசார் தங்களுடைய பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக கண்ணீர் புகை குண்டுகளை வீசக்கூடிய துப்பாக்கிகள் சகிதம் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலங்களிலே இதுவரை இவ்வாறான பாதுகாப்பு என்பது வழங்கப்படவில்லை. சாதாரணமாக போலீசார் வீதிகளை மறித்து பாதுகாப்பு வழங்குவார்கள். ஆனால் கண்ணீர் புகை குண்டுகளை அடிக்கக்கூடிய துப்பாக்கிகள் சகிதம் பாதுகாப்பு என்பது குறைவாக காணப்பட்டது. தற்போது அநுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியானது இடம்பெற்று வருகின்ற நிலையில் பாதுகாப்பான அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமை பலத்த கேள்விகள் எழுப்பி வருகின்றது.
இவர் இந்தியாவுக்கு தண்டத்துக்கு எல்லாம் நடத்த நல்லது.
இந்திய துணை தூதரகத்தில் மகஜரை கையளித்தவர்கள் மருதடி வீதியூடாக யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கான மகஜரினை யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன் கையளித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எல்லை மீறி வர்ற இந்திய நிலவுப்படக நிறுத்த கோரி தான் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனியும் இழக்கிறதுக்கு மக்கள் ஒன்றும் இல்லை, திருப்பி கடலுக்கு போகிறதுக்கு உபகரணங்கள் இல்லை. அப்போ இந்த அரசும் வந்து எங்களுக்கு உதவி செய்வோம். அந்த மீனவர்கள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா இருக்கு. இப்போ எங்களுக்கு வாழ்றதுக்கு உத்தரவாதம் தர கரைக்கு உதவாத என்பதை போல நாங்களும் வந்து பேசி விட்டு செல்கிறோம். எங்களது மீனவர்கள் எங்களை கைகளை பார்த்து கொண்டு என்ன முடிவோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போ நாங்களும் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம்.
நீங்கள் அதில் ஜனாதிபதிக்கு முறையிட்டிருக்கீங்க. ஏனையவர்களுக்கான இது நீங்கள் நான் நினைக்கிறேன் நீங்கள் நேரடியாக கொடுப்பீங்க. அப்போ நாங்கள் ஜனாதிபதிக்குரிய இது நாங்கள் புதிய முறையில் அரசாங்க அதிபர்கிட்ட சிலாசு கருத்துக்களோட அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுப்போம்.
வடக்கு பகுதி மீனவர்களுடைய வாழ்வா.
அதுதான் இப்போ அந்த இதில் சொல்கிறேன். உங்களோட கோரிக்கை நியாயமானது, எல்லாரும் வந்துடுவோம். சரி, ஓகே, நன்றி.
அதன் பின்னர் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு சென்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவனா வேதநாயகன் அவர்களிடம் தங்களுடைய மகஜரை கையளித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சியை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். நான் நெடுந்தீவு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் பத்திமராச லீலியான் குருஸ். இன்றைய நாள் இந்த இந்திய அத்துமீறி எல்லை தாண்டி வரும் அடாவடித்தனம் புரியும் இந்திய இழுவைமடி தொழில் எதிர்ப்பு போராட்டத்திற்காக கலந்து கொண்ட தீவிர மக்கள், ஏனைய சங்க மாவட்ட மக்கள் அனைவரையும், மீனவ மக்கள் அனைவரையும் நான் நன்றி கோருகின்றேன். உண்மையிலே இந்த இந்திய இழுவை படகானது எமது தீவு மட்டுமில்லாமல் வடமாகாணம் பூராகவும் 7 நாட்களாக எங்களது வாழ்வாதாரத்தை அழித்து ஒழிக்கின்றது. உண்மையிலே நாங்கள் இன்று முடங்களாக ஆக்கப்பட்டுள்ளோம், கையாலாகாத ஒரு மீனவர்களாக ஆக்கப்பட்டுள்ளோம். எமது வருங்கால சந்ததியிட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருக்கின்றது. உண்மையிலே ஒரு வளம் என்பது நாங்களும் பயன்படுத்தி அதை பாதுகாப்போடு வரும் சந்ததியினருக்கு கையளிப்பது. ஆகவே இன்று இந்த இந்திய அடாவடித்தனமாக தொழில் புரியும் இந்த இந்திய இழுவ படகால நமது சந்ததிக்கு பாதுகாப்பான வளத்தை நாங்கள் கொடுக்க முடியாத நிலையில், ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளோம். இந்த வளத்தை துஷ்பிரயோகம் செய்யணும் இந்த இந்திய இழுவ படகு அடாவடித்தனமாக அத்துமுறைய ஒரு தொழில் முறையை எங்களுக்கு மிகவும் கவலைக்குரிய இடமாக இருக்கின்றது. உண்மையில் இந்த இந்திய இழுவப்படகு வலுக்கொண்ட இயந்திரங்களை கொண்ட இந்த இந்திய இழுவப்படகை எல்லை தாண்டி வருவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று எமது வாழ்வாதாரங்கள் அடியோடு ஒழிக்கப்படுகின்றது. எமது பிள்ளைகளின் கல்வி நிலை மிகவும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. ஆகவே இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில் தொழில்களை புரிந்த இந்திய இழுவப்படகு இப்போது 7 நாட்களும் தொழில்களை புரிந்து எமது வாழ்வாதாரத்தையும் வலைகளையும் எமது தொழில் உபகரணங்களையும் அடியோடு அழித்தொழிக்கின்றது. நாங்கள் இந்த இந்திய இழுவைப்படகுக்காக பல ஆண்டுகளாக இருந்து பல வழிமுறைகளாக நாங்கள் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்தவித ஒரு தீர்வும் இத்தவரைக்கும் வழங்கப்படவில்லை. நாங்கள் ஒரு அனாதைகளாக ஆக்கப்பட்டு மீனவ அனாதைகளாக ஒரு ஆக்கப்பட்டிருக்கிற ஏதிலிகளாக ஆக்கப்பட்ட ஒரு நிலை தான் நாங்கள் அந்த இதை உணர்கிறோம். ஆகவே எமது வாழ்வாதாரத்தை அழித்தொழித்த நிலையில் இன்னும் எங்களுக்கு தீர்வு வழங்கப்படாத நிலையில் எமக்கு மிகவும் கேள்விக்குறியாகிய நிலை இந்த இந்திய இழுவப்படகு உருவாக்கியிருக்கிறது. இன்றைய நாள் போராட்டமானது தனியே இந்திய இழுவப்படகுக்காக மட்டும் எங்களுக்கு மீனவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இந்திய இழுவப்படகுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதில் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் எமது இறைமைக்குட்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் உடனடியாக தீர்த்து கொள்ளலாம். அதற்கு காலம் நேரங்கள் போதாமல் இல்லாமல் இல்லை, அதை நாங்கள் உடனடியாக தீர்த்து கொள்ளலாம். ஆனால் வெளியில் நடக்கிற பிரச்சனை, அத்துமீறுற பிரச்சனையை நாங்கள் உடனடியாக தீர்க்க வேண்டும். இந்த இந்திய படகு வருகையால் எமது வளங்கள் அளிக்கப்படுவது மட்டுமில்லை, வாழ்வாதாரம் அளிக்கப்படுவது மட்டுமில்லை, போத வஸ்துக்களும் உள்ளே நுழைகிறது. எங்களுக்கு கவலைக்குரிய இடமாக இருக்கிறது. ஆகவே எமது இலங்கை அரசாங்கங்களும் இந்த எல்லை தாண்டி வரும் இழுவைப்படக்கு எதிராக எல்லைகளிலே தமது கடற்படைகளை நிறுத்த வேண்டும். அதே போல இந்திய இழுவப்படகுகளும் தமது எல்லை அருகிலே கடற்படையை நிறுத்தி ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு எமது மக்கள எமது தொழில்முறையை சுதந்திரமாகவும் ஒரு சுவிட்சகாரமாகவும் அந்த தொழில்முறையை மேற்கொள்றதுக்கான வழிமுறைகளை இந்த இலங்கை அரசாங்கமும் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இந்திய அரசாங்கம் எங்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் எப்படி மீனவ ஏதிலிகளாக ஆக்கப்பட்டிருக்கோம் என்ற நிலைமை அவைகளுக்கு தெரியும். தெரிந்தான ஏன் எங்களுக்கான எங்களோட நிலைமையில் அவைய கரிசனை செலுத்தவில்லை என்பது எங்களுக்கு மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்திற்காக வருகை தந்த மீனவ சமூகங்களுக்கும் மீனவர்களுக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்வதோடு இந்த இந்திய இழுவப்படகுகளை நிறுத்துறதுக்கான ஆவணைகளை வெகு சீக்கிரம் செய்யணும். ஏனென்று சொன்னால் அது தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் பல லட்சக்கணக்கான வாழ்வாதாரத்தை நாங்கள் அளித்தொழிக்கிறோம். என்ற ஒவ்வொரு நாளும் எமது மீனவ குடும்பங்களிடையே அவலைக்குரிய அவல நிலைகளாக உள்ளது. அந்த அந்த அவல நிலைகள் மேலும் அதிகரிக்க நாங்கள் வாய்ப்பு அளிக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு இந்த இந்திய இழுவப்படகை நீங்கள் அடியோடு நிறுத்துறதுக்காக இந்த அனைத்து மீனவர்கள் ஒத்துழைப்பு தந்ததற்காகவும் அதோடு அரசாங்கத்துக்காக நான் இதை வேண்டுகோள் விடுத்து நன்றி விடைபெறுகிறேன்.
எனது பேர் பி டக்ளஸ் போல். நான் வடமராட்சி பிரதேசத்திலிருந்து கடத்தொழிலாளர் சார்பாக பங்கு பற்றி இதில் அழைப்பு வந்ததன் பேரில் இந்தியன் இழுவை படகு வந்து முல்லைத்தீவில இருந்து தீவகம் ஊராக எல்லை தாண்டி வாரது. எமது கடத்தொழிலாளர்கள் நாளாந்தம் சொல்லனா துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நான் முதலாவதாக கடத்தொழில் நீர்வழி திணைக்கள அதிகாரிக்கு கையளித்திருந்த மனுவை அதன் பிற்பாடு இந்திய தூதரத்துக்கு, யாழ் மாவட்ட அரச அதிபருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் கையளித்திருக்கின்றோம். அதன் பிற்பாடு இப்போ கடத்தொழில் அமைச்சருக்கு வழங்க இருக்கின்றோம். இப்போது இந்திய தூதரகத்திலிருந்து சொல்லப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், கடற்படை, இலங்கை கடற்படை வந்து இதை தடுக்க வேண்டும், அவர்களால் இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றதை தோணியில் அவர் சொல்லியிருந்தார். இப்போ நாங்கள் புதிய அரசாங்கத்தை எங்களோட மக்கள் வாக்களித்து அனுப்பியிருக்கிறோம், பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். இதே நேரத்தில் அந்த கடத்தொழில் அமைச்சர் வந்து கடற்படைக்கு அறிவித்தலை கொடுத்து இந்த இந்திய நிலுவப்படகுகளை கைது செய்ய சொல்லியிருக்கலாம். சாட்டுப்போக்காக ஒரு சில படகுகளை கைது செய்து கொண்டு மீதி படகுகளையும் விடுதலை செய்யணும். இதை கண்டிப்பாக எங்கள் கடத்தொழில் அமைச்சர் வந்து கவனம் செலுத்தி எல்லை தாண்ட இந்தியன் இழுவை படகு அனைத்தையும் கைது செய்தால், சட்டத்தை நிலைநாட்டினால் இந்தியன் இழுவை படகு எமது எல்லைக்குள் வராது. அதன் பிற்பாடு இப்போது அரசாங்கத்தில் 3-2 பெரும்பான்மை இருக்கின்றது. சட்டங்களை நடைமுறைப்படுத்தி வலுவாக ஒரு இந்தியன் இழுவை படகை கைது செய்தால் அதை விடுவிக்காதவாறு அது இறுக்கமான சட்டத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்று இத்தால் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடபகுதியிலிருந்து, முல்லைத்தீவில இருந்தும், வடமராட்சியிலிருந்தும், வடமராட்சி கிழக்கு, தீவகம் எல்லா இடத்து பிரதிநிதிகளும் இங்கே கடற்தொழிலாளர்களும் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அதான் கடத்தல் பரிசோதகர் கடத்தல் திணைக்களம் சுதாகர் ஏடி அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. மாவட்ட அரசு அதிபருக்கு கொடுத்திருந்த நாங்கள், இந்திய தூதரகத்துக்கும் வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கும் கொடுத்திருந்த நாங்கள். இப்போ அடுத்து கடத்தொழில் அமைச்சர் அவற்றை அலுவலகத்துக்கு கையளிக்க இருக்கின்றோம்.
இது இப்போ வடக்கு கடத்தொழிலாளர்கள் ஏற்பாடா இல்லாட்டி தீவ கடத்தொழிலாளர்கள் ஏற்பாடா?
இது தீவ கடத்தொழிலாளர் ஏற்பாட்டில் நாங்கள் வந்திருந்தோம்.
ஆனால் இல்லை, வடக்குல இருந்து முழுக்க
ஓ, வடக்கு வந்திருக்கிறோம். தீவகத்தின் அழைப்பின் பேரில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
இப்போ
ஆளுநர் இல்லாதபடியாக அவருடைய பிரதிநிதிக்கு கொடுத்துருக்கோம். இது வேறு என்ன கேட்கணுமா? ஆ, சரி.
முல்லைத்தீவு சம்பந்தமாக
இந்த ஓகே.
என்னுடைய பேர் ஜோகதாசன் ஜூட் நிமலன். சர்வதேச மனித உரிமை பேரவையுடைய இலங்கை கிளை தலைவராக தேசிய வாரியாக சமூக பணி செய்து கொண்டிருக்கிறேன். இருக்கிறது கொக்குழாய். என்னுடைய அம்மா கொக்குழாய் மீன்பிடி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறார். முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மீன்பிடி பிரச்சனையை மிக சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு போர் நடந்து 30 ஆண்டு முடிஞ்சுது. இன்றைக்கு போரால் பாதிக்கப்பட்ட அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்டம் தான் அதிக பாதிப்பை சந்திச்சிருக்குது. இந்த வரவு செலவு திட்டத்திலேயும் வந்து இந்த அரசாங்கம் முல்லைத்தீவுக்கு கொஞ்சம் நிதியை தான் ஒதுக்கி இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை புலிகள காலத்தில் ஒரு ரோலர் படகு வந்த வரலாறே இல்லை. அது இயக்க கட்டுப்பாடு இல்லை. வடக்கு கிழக்கு பகுதியில் எந்த இடத்துலையுமே ஒரு ரோலர் வந்த செய்தி எந்த பேப்பர்லேயோ டிவிலேயோ பார்த்த வரலாறு இல்லை. போராட்டம் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த ரோலர் பிரச்சனை வடபகுதிக்கு வந்து கொண்டிருக்குது. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் என்னென்னு சொன்னால், இயக்க காலத்தில் எங்களுடைய தலைவருடைய காலத்தில் ஒரு ரால் சீசன் வந்துட்டேன்னு சொன்னால் 4 மாதம் ரால் சீசன் செய்யலாம். இன்றைக்கு 2025 முள்ளத்தில் ரால் சீசன் ஒரு கிழமை கூட நடக்கல. ரோலர் பிரச்சனை கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் 4 பாகம் 8 பாகத்தில் ரோலர் படகு தெரியுது. எங்கேயாவது இலங்கை வரலாற்றில் ஒரு ஈழத்தமிழன் இந்திய எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சு இந்திய எல்லைக்குள்ள ஒரு ஈழத்தமிழனை கைது செய்த வரலாறு இல்லை. அப்போ நீங்கள் என்ன அடிப்படையில் ஈழத்தமிழருடைய கடல் பரப்புக்கு வந்து மீன் பிடிக்கிறதுல வந்து நீங்கள் உரிமை உரிமை கொண்டிருக்கிறீர்கள்? தொப்புள் கொடி உறவு தான் அது. உறவு வந்துட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்களோட எல்லை தாண்டி உங்களோட இடத்துக்கு வந்து நாங்கள் மீன் பிடிக்கல. நீங்கள் வந்து அழிக்கிறால ஒரு வருஷம் செய்ய வேண்டிய தொழிலை இன்றைக்கு ஒரு கிழமையோடய நாங்கள் முடித்து 6000 மீனவ குடும்பங்கள் முள்ளத்தில் இருக்குது. அதில் ஒழுங்கான போட் இன்ஜின் இல்லை, வீடு இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் அதுகளுடைய போராடி கொண்டிருக்குது தங்களோட வாழ்வாதாரத்துக்காக. இலங்கை அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு யாழ்ப்பாண துணை எம்பசி சொல்லுது ஸ்ரீலங்கா கடற்படை தான் அதை பார்க்கணுமாண்டு. சந்திரசேகரம் ஐயா கடத்தொழில் அமைச்சராக்க அவர்கிட்ட சொல்கிறோம், புதிய அரசியலமைப்பு கொண்டு வர பொறியியல் உறவு உறவாக இருக்கட்டும். இப்போ பாகிஸ்தான் பாருங்க, எதிரி நாடாக இருந்தாலும் சுட்டு பிடிக்க மாட்டான், பிடிச்சி 5 வருஷம் சிறை தண்டனையை கொடுத்துட்டு போட் இன்ஜின் அரசோடமையாக்கிட்டு தான் விடுறான். அதே மாதிரி எல்லை தாண்டி வந்தால் அரசியல் ஜாப்பை உருவாக்கிட்டு சொல்லுங்க, எல்லை தாண்டி வந்தால் போட்டு அரசு போட் இன்ஜினை அரசோடமையாக்குங்கோ, 5 வருஷம் சிறை தண்டனை செய்துட்டு இப்போ பேருந்து நீங்கள் 10 பேரை பிடிப்பியல் மூடி விடட்டாமன்றதுக்காக உடனே நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கும் டக்குண்டு அது ஒன்றுமே இருக்கக்கூடாது. எல்லை தாண்டி வந்தால் புல புலதான், சட்டம் எல்லாருக்கும் சமன். தொழிலுக்காக வந்து பிடிச்சி கோர்ட்ஸில் போட்டுட்டாங்கன்னா 5 வருஷமும் அவர் தண்டனை அனுப்பிச்சு தான் அவர் அனுப்பணும். அரசு உடைமையாக்குங்கோ. அதே மாதிரி எங்களோட தமிழர்கள் அங்கால வந்து எல்லாம் தாண்டினாலும் நீங்கள் அரசு உடைமையாக்குங்கோ, தண்டனை கொடுத்துட்டு கொடுங்க. இது சரியாக நடைமுறைப்படுத்தோம்டா இந்த பிரச்சனை வராது. இயக்க காலத்தில் ஒரு ரோலர் புடவுமே எங்களோட பகுதிக்கு வந்த வரலாறு இல்லை. அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். உறவு உறவாக இருக்கட்டும், உறவு ரீதியாக வாங்கோ, தொழில் நிமித்தமாக எங்களோட எல்லையை தாண்டி வராதேங்கோ. உங்களுக்கு அந்த கண்ணி அந்த அந்த இதோடு நீங்கள் நிறுத்தி கொண்டீங்கன்னா எங்களோட உறவு வளரும். நன்றி.
எனது பெயர் நீக்லா பிள்ளை சீமோன் ததேயு சூசைதாஸ். நான் மண்டதீவு கடற்றொழிலாளர் சங்கத்தின் செயலாளராக இருக்கின்றேன்.
இந்த ஆர்ப்பாட்டமானது எங்களுடைய சங்கத்தின் ஏற்பாட்டில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தொடங்கிய போது எங்களுக்கு உதவியாக தீவக கடற்றொழிலாளர் சங்கங்கள் ஆதரவு தந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வடமராட்சி, யாழ்ப்பாணம், வடமராட்சி கிழக்கு, வலிகாமம், வலி வடக்கு, மற்றது முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் கடற்றொழிலாளர்கள் எங்களுக்கு ஆதரவாக வந்து எங்களோடு இணைந்து இந்த இந்திய இழுவைப்படகுக்கு எதிரான போராட்டத்தை வெகு சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவு செய்திருக்கின்றோம். இதற்கு முன்னர் நாங்கள் 3 மகாஜர்கள் கையளிக்கப்பட்ட போது கடற்றொழில் நீரியல் வழக்கு திணைக்கள அதிகாரியிடம் கையளித்த போது அவர் சொன்ன வார்த்தைகளை எனக்கு முன்னர் பேசியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று ஆளுநர் எங்களுடைய இந்திய தூதரகத்துக்கு சென்றபோது அவர் சொன்ன வார்த்தைகளையும் கதைத்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய அரசாங்க அதிபர் இல்லாத பட்சத்தில் அவருடைய மேலதிக அரசாங்க அதிபர் அவர்கள் எங்களுடைய மகாஜரை கேட்டு அவரும் அதற்கான பதில் சொல்லியிருக்கின்றார். அதே போன்று தற்பொழுது ஆளுநர் அலுவலகத்தில் மகாஜர் கையளிக்கப்பட்டது வந்தபோது இங்கே ஆளுநர் இல்லாத நிலையில் அதற்கு பிரத்யேகமாக ஒருவர் எங்களிடம் அந்த மகாஜரை பொறுப்பேற்றிருக்கின்றார். அத்தோடு இந்த கடற்தொழிலாளர் சங்கத்தால் நாங்கள் எங்கள் சங்கத்தால் மேற்கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுக்கு ஆதரவு தந்த முல்லைத்தீவு கடற்தொழிலாளர் சார்பாக வந்தவர்களுக்கும் மேலும் வடமராட்சி தொடக்கம் அனைத்து கடற்தொழிலாளர் சங்கங்கள் சமாசங்கள் எங்கள் ஆதரவு தந்த தீவக சமாசம், நெடுந்தீவு சமாசம், இன்னும் வடமராட்சியிலிருந்து வந்த அனைத்து சக சங்க உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.